சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். உண்மை எது, பொய் எது ஆராய்ந்து செயல்படுவதே நாட்டிற்கு மக்களுக்கு இயற்கையால் நன்மை. ஊடுருவல்,தீவிரவாதம்,மதமாற்றம், கைக்கூலி, ஊழல் நாட்டிற்கு அழிவு. குறள்: அறத்தான் வருவதே இன்பம் மற்று எல்லாம் புறத்த புகழும் இல. விளக்கம்: அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. அறநெறியில் மக்கள் ஓட்டு போட்டும், உண்மையை சொல்லி கட்சிகள் ஓட்டு பெற்றும் வெற்றி பெறும் ஆட்சி அமைந்தால் நாட்டிற்கு மக்களுக்கு இயற்கையால் நன்மை. அறத்தோடு பொருந்தாமல் மக்கள் ஓட்டு போட்டும், பொய்யை சொல்லி கட்சிகள் ஓட்டு பெற்றும் வெற்றி பெறும் ஆட்சி அமைந்தால் நாட்டிற்கு மக்களுக்கு இயற்கையால் அழிவு. உண்மையெது பொய்யெது ஆராய்ந்து செயல்படுவதே நாட்டிற்கு மக்களுக்கு இயற்கையால் நன்மை. ஊடுருவல்,தீவிரவாதம்,மதமாற்றம், அந்நிய மதம், கைக்கூலி, ஊழல் நாட்டிற்கு அழிவு. சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர் ஒருங்கிணைய பிஜேபி கட்சியில். நன்றி, வணக்கம்.